இந்த நேரத்தில் தான் யாருமே எதிர்பார்க்காத அந்த அசம்பாவிதம் நடக்குது. திடீர்னு அந்த டெதர் கேபிள் எரிஞ்சு சாம்பலாக போகுது. 30 செகண்டுக்குள்ளேயே அது வந்து எரிஞ்சிருது. 20 கிலோமீட்டர், அதாவது 12.5 மைல் நீளமுடைய இந்த கண்டக்டிங் கேபிள் வந்து கீழ் நோக்கி இறங்கி வருது. இது நம்ம பூமியோட அயனோஸ்பியர் வரைக்கும் நீண்டு வரும் அஸ் பர் the plan. இந்த டைனமோ சர்க்கியூட்டோட ஒரு பகுதி அந்த டெதர் கேபிள், அதோட இன்னொரு பகுதி அதாவது இந்த ரிட்டர்ன் பாத் பூமியோடைய அயனோஸ்பியர், பூமியோட அயனி மண்டலத்தை வந்து ரிட்டர்ன் பாத்தாக பயன்படுத்துகிறாங்க. இந்த அயனி மண்டலத்துக்கு எலக்ட்ரிசிட்டியை கண்டக்ட் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. பூமியோடைய மேக்னெட்டிக் ஃபீல்டை சுற்றி இந்த டெதர் சேட்டலைட் ஒரு கண்டக்டிங் மெட்டீரியலாக செயல்பட்டு பூமியை சுற்றும். அதாவது ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டை சுற்றி கண்டக்டிங் மெட்டீரியல் நகருது. ஸோ அந்த கண்டக்டிங் மெட்டீரியலில் எலக்ட்ரிசிட்டி உருவாகி ஃப்ளோ ஆகும். பூமியோட அயனோஸ்பியர் ரிட்டர்ன் பார்த்தா செயல்படும். இதுதான் பிளான். பிப்ரவரி 25 1996 நாசா அவங்க போட்ட அந்த திட்டப்படி ஸ்பேஸில் அந்த டெதர் சேட்டலைட்டை அனுப்புகிறாங்க. Yes, as per the plan tether satellite ஸ்பேஸுக்கு போனதும் டெதர் கேபிள் அயனோஸ்பியர் வரைக்கும் கீழே இறங்கி வருது. சேட்டலைட் பூமியை வட்டம் அடிக்க ஆரம்பிக்குது. டைனமோ சர்க்கியூட் செயல்பட ஆரம்பிக்குது. டெதர் கேபிளில் கரண்ட் ஃப்ளோ ஆக ஆரம்பிக்குது. சேட்டலைட்டில் பொருத்தப்பட்ட அளவீட்டு கருவி கரண்ட்டை அளவிட ஆரம்பிக்குது. இந்த நேரத்தில் தான் யாருமே எதிர்பார்க்காத அந்த அசம்பாவிதம் நடக்குது. திடீர்னு அந்த டெதர் கேபிள் எரிஞ்சு சாம்பலாக போகுது. 30 செகண்டுக்குள்ளேயே அது வந்து எரிஞ்சிருது. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் நடத்தப்பட்டு அரை நிமிஷத்துக்குள்ளேயே இது மொத்தமும் எரிஞ்சு சாம்பலாயிடுது. கண்டக்டிங் மெட்டீரியலாக செயல்பட்ட டெதர் கேபிள் ஏன் எரிஞ்சு போச்சு அப்படின்றது எல்லாத்தையும் குழப்பத்தில் ஆழ்த்துது. இவங்க என்ன நினச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இது பூமியை வட்டம் அடிக்கும், எலக்ட்ரிசிட்டி ஃப்ளோ ஆகும், ஃப்ளோ ஆகிற அந்த எலக்ட்ரிசிட்டியை சேட்டலைட்டை பொருத்தப்பட்ட அளவீட்டு கருவிகள் மெஷர் பண்ணும், வெற்றிகரமாக இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கைத்தட்டுவாங்க. இதுதான் வந்து எதிர்பார்த்த விஷயம். ஆனால் எதிர்பாராத விதமாக இந்த டெதர் கேபிள் எரிஞ்சு போயிருது.